Friends, welcome to MAL 's Kitchen. Biryani masala podi வீட்டிலேயே நம்ம ப்ரிப்பேர் பண்ணலாம். இது சிக்கன், மட்டன் மற்ற வெஜிடேரியன் பிரியாணி எல்லாத்துக்குமே இது யூஸ் பண்ணிக்கலாம். வத்தல் ஒரு 10 வத்தல் எடுத்துக்கோங்க. மல்லி 3 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. ஜாதிக்காய் 1 எடுத்துக்கோங்க. ஜாதி பத்திரி எடுத்துக்கோங்க. ஜாதிக்காய் எடுத்துக்கோங்க. மிளகு 2 ஸ்பூன், ஏலக்காய் ஒரு 30 எண்ணெய் எடுத்துருக்கேன். வெந்தயம் அரை டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. கல்பாசி எடுத்துக்கலாம். பெருஞ்சீரகம் 4 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. பட்டை பெரிய துண்டாக 2 எடுத்துக்கலாம். கண்டிப்பாக பச்சரிசி 1 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லாயிருக்கும். ஸ்டார் பூ ஆட் பண்ணிக்கலாம். ஜீரகம் 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். கிராம்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஏலக்காய் ஆட் பண்ணிக்கோங்க. கசகசா ப்ளஸ் மஞ்சள், மஞ்சள் வந்து விரலி மஞ்சள் ஆட் பண்ணிக்கோங்க. உங்கள்கிட்ட இல்லைன்னா மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இவ்வளோ பொருள் வச்சு நம்ம வீட்டிலேயே ஃப்ரை பண்ணி பொடி பண்ணி வச்சானா நம்ம பிரியாணிக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல வாசமாகவும் இருக்கும். இதை ஸ்டோர் பண்ணி வைக்கவும் ஈஸியாக இருக்கும். ஒரு மாதத்துக்கு ஒருக்க இதே மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிட்டானா ஒரு மாதம் ஃபுல்லாக நமக்கு யூஸ் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பேன் வச்சுக்கோங்க, ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். 3 ஸ்பூன் ஃபஸ்ட்டு மல்லி ஆட் பண்ணிக்கோங்க. மல்லியை கருக்க விடாமல் வறுத்து எடுத்துக்கலாம். மல்லியோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் லைட்டாக வறுத்துக்கோங்க. இந்த மல்லி கூடவே 10 வத்தலும் ஆட் பண்ணிக்கோங்க. கிறிஸ்பியாகிற வரைக்கும் வறுத்து விட்டுக்கோங்க. வெந்தயம் எடுத்தோம்ல அரை டீஸ்பூன், இதையும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ லைட்டாக வறுந்துருக்குல்ல, இதை மாற்றி வச்சிடலாம். வறுந்தது தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இந்த பேனில் வந்து 3 ஸ்பூன் சோம்பு எடுத்தோம்ல, பெருஞ்சீரகம், இதை ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கு சோம்பையும் லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். இது கூடவே 2 ஸ்பூன் ஜீரகமும் ஆட் பண்ணிக்கோங்க. மிளகு 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். மிளகு அந்த சூட்லேயே நமக்கு நல்லா வறுந்து வந்துடும். இந்த அளவுக்கு வறுப்பட்ட உடனே தனியாக எடுத்து வச்சுருங்க. இதில் ஸ்டார் பூ ஆட் பண்ணிக்கோங்க. பட்டை 2 துண்டு ஆட் பண்ணிக்கலாம். பெரிய துண்டை ஆட் பண்ணிக்கோங்க. ஜாதி பத்திரி ஆட் பண்ணிக்கலாம். ஏலக்காய் ஆட் பண்ணிக்கோங்க. பிரியாணி எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். கிராம்பு ஆட் பண்ணிக்கோங்க. கல்பாசி ஆட் பண்ணிக்கலாம். ஜாதிக்காயை வந்து பொடிச்சு ஆட் பண்ணிக்கலாம். அது கூடவே மஞ்சளையும் நம்ம பொடிச்சு ஆட் பண்ணிக்கலாம். கசகசா ஆட் பண்ணிக்கோங்க. 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஜாதிக்காவை இப்படி பொடிச்சு ஆட் பண்ணிக்கோங்க. மிக்சியில் வந்து முழுசாக போட்ட பொடியாது இல்லையா, இப்படி பொடி பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. மஞ்சளையும் இப்படி பொடியாக ஆட் பண்ணிக்கலாம். லைட்டாக வறுத்து விட்டுக்கோங்க. இது கூடவே பச்சரிசி வந்து 1 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். பச்சரிசி ஆட் பண்ணி பிரியாணி மசாலா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். திக்னஸும் கொடுக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். பச்சரிசி வந்து சீக்கிரம் வறுபட்டுரும். இதிலேயே நம்ம வறுத்து எடுத்துக்கலாம்.
பாருங்கள், பச்சரிசி நமக்கு நல்லா பொரிஞ்சு தான் வந்திருக்கு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நம்ம வறுத்து வச்சோம்ல, இது எல்லாத்தையுமே ஒன்று போல் மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணி ஆற விட்டுட்டு நம்ம மிக்சியில் பவுடர் மாதிரி பண்ணிக்கலாம். நீங்கள் பிரியாணி பண்ணும்போது இதில் 2 ஸ்பூன் எடுத்து போட்டோன்னா பிரியாணி அவ்வளோ வாசமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது ஆறட்டும், ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது எல்லாமே நல்லா ஆறிடுச்சு. இப்போ மிக்சியில் ஆட் பண்ணிக்கலாம். நல்ல சூடு ஆறின பிறகு ஆட் பண்ணி அரைச்சி எடுத்துக்கோங்க. ஜாதிக்காய் மஞ்சளையும் நல்லா வந்து பொடி பண்ணி இதில் ஆட் பண்ணிக்கோங்க. மிக்சியில் வந்து ரொம்ப ஃபைன் பவுடராக அது அரையாது இல்லையா, பொடி பண்ணிக்கலாம். இதை மிக்சியில் பொடி பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. நல்ல மையாட்ட அரைச்சி எடுத்துக்கோங்க. மிக்சியில் அரைக்கும் போது கொஞ்சம் சூடாக இருக்கும் இல்லையா, பிளேட்டில் ஆட் பண்ணிக்கோங்க. பிளேட்டில் ஆட் பண்ணி லைட்டாக ஆற விடுங்க. மிக்சி சூடு இருக்கும் இல்லையா, நல்ல மணமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதில் நீங்கள் பிரியாணிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பிரியாணி பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. 1 கிலோ ரைஸ் எடுத்திங்கன்னா 2 ஸ்பூன் இதில் ஆட் பண்ணி நீங்கள் பிரியாணி பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். இது நல்லா ஆறின பிறகு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஃப்ரெஷ்ஷாக நம்ம வீட்டிலையே பிரியாணி பவுடர் ரெடி பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, நல்ல பவுடராக அரைஞ்சிருக்கு. இதே மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இது நல்லா ஆறி இருக்குது. இப்போ வந்து இதை ஸ்டோர் பண்ணிக்கலாம். பிரியாணி மசாலா பொடி ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னா மால்ஸ் கிச்சனுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.